ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஜே கணேஷ். இந்த காணொளி பார்ப்பதற்கு முன்பதாக சரி வாங்க நண்பர்களே. இன்றைக்கு நல்ல ஒரு காலநிலை, வெயில் சரியாக கொளுத்தி எறிந்து கொண்டிருக்குது. ஆகையால் நல்ல ஒரு ஐஸ் காபி ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஐஸ் காபியும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஒரு பாட்டோட ஐஸ் காபியை தேடி போவோம்.
பச்சை உடுத்திய காடு, ஈரம் உடுத்திய கூடு, நீலம் உடுத்திய வானம், அதில் உன்னை உடுத்திய நானும். பச்சை உடுத்திய காடு, ஈரம் உடுத்திய கூடு, காதல் கொண்டேன் பெண்ணே, அடி காதல் கொண்டேன் பெண்ணே. ஆயிரம் ஓசை காற்றில் உன்னால் கேட்டேன் நானே, ஆயிரம் ஆசை என்னில் உன்னால் கண்டேன் நானே.
பச்சை உடுத்திய காடு, ஈரம் உடுத்திய கூடு, நீலம் உடுத்திய வானம், அதில் உன்னை உடுத்திய நானும்.
மக்களே, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு அழகாக இருக்குது. பச்சை பசலென்று நல்ல ஒரு வடிவான இடம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போய்கொண்டு இருக்கிறது ஒரு இறக்க பிரதேசம். இதில் கூடுதலான ஆக்சிடென்ட் நடக்கிறதுன்னு சொல்லி கேள்விப்படணும் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெக்கேஷன் வீடு ஒன்று இருக்குது, வெக்கேஷன் கேம்பிங். இந்த முடக்கு நான் சொன்ன முடக்கு இந்த முடக்கு தான். இதில் கூடுதலாக நீங்கள் வர்றேன்னு சொன்னால் அவதானமாக வரணும். இதில் பார்த்தீங்கன்னா உடனே வழி திரும்புது. உங்களுக்கு ஒரு சுவிட்சர்லாந்துக்கு போன ஃபீலிங் ஒன்று உண்டாக்கும் இந்த இடத்த வந்தீங்கன்னு சொன்னால். சரி வாங்க. நான் நினைக்கிறேன் இடத்தை நெருங்கி விட்டோம் என்று.
சரி வாங்க, ஒரு பாட்டை கேட்டுக்கொண்டு இடத்துக்கு போய் சேருவோம். நண்பர்களே, ஒரு மாதிரி இந்த இடத்த வந்து அடைஞ்சிட்டோம். இந்த இடம் வந்து ஏப்பன் என்ற இடத்தை இருக்குது. இது வந்து குல்பனுக்கும் ஃபால்ஸுக்கும் இடையில உள்ள ஒரு இடம் வந்து கெமேண்டே வந்து ஃபால்ஸ் தான். இந்த இடத்துல பேர் வந்து விங் பெர்க் ஊஃபே என்று சொல்லுவார்கள். இந்த இடத்தின் கம்பெனியின் பெயர். இது ஒரு ஐஸ் செய்கிற பண்ணு. கூடுதலான சம்மர் டைமில் மாத்திரம் இவர்களை திறப்பார்கள். சம்மர் டைமில் கூடுதலாக இங்கே டூரிஸ்ட் வந்து வார இடம் இது வந்து. ஆகையால் சம்மர் டைமில் சரியான பிஸியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்றாலே தெரியுது உங்களுக்கு. நண்பர்களே, இதில் வேண்ட ஐஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விலை வந்து 5 யூரோ. ரெண்டு மூணு ஐஸ் போடுவார்கள். அதுக்கு மேல் பழம், பிஸ்கெட் எல்லாம் வைப்பார்கள். என்னை பொறுத்த மட்டும் விலை சரியான குறைவு. ஆனால் நல்ல நல்ல ஐஸ் வந்து எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. பழங்கள் கூட அருமையாக இருக்கும்.
டானு டானு டானு.
நான் உன்னோடு கோலு.
சீனு சீனு சீனு.
நீ தொட்டதெல்லாம் சீனு.
மானு மானு மானு.
நான் உன்னோடு கேஃபீன்.
கானு கானு கானு.
நீ பார்த்தாலே நான் கானு.
குண்டான கண்ணால குத்தாம குத்தாத, நீ ஒன்ன தந்தாலும் பத்தாதடி. ரோஜா பூ தேகத்தால் ராஜா நான் சாஞ்சிட்ட முன்னே எங்கெத்து நிக்காதடி.
உருகுதே உந்த ஆண்மை பார்த்து மயங்குதே இந்த பாவைதான்.
நீ என்பதே நான் தானடி, நான் என்பதே நான் தானடி.
ஒரு பாதி கதவு நீயடி, மறு பாதி கதவு நானடி. பார்த்து கொண்டே பிரிந்திருந்தோம், சேர்த்து வை.
மக்களே, இப்போ ஐஸ் குடிச்சு முடிஞ்சு இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா இந்த இடங்களை சுற்றி பார்க்குறோம். இந்த இடம் வந்து சைடில் தண்ணி ஒரு சின்ன ஒரு ஆறு மாதிரி ஓடுது. அதை தாண்டி நல்ல பச்சை பசேல்னு இருக்குது. இந்த இடங்களில் கூடுதலாக வந்து நடக்கலாம், நடந்து தெரியலாம். நீங்கள் குடித்த ஐஸின் கலோரி குறையிறதுக்காகவே இந்த இடத்துல நடக்கலாம் என்று நினைக்கிறேன்.